ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான kerala special kinnathappam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பச்சரிசி தேவை. ஸோ ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாம். இந்த kinnathappam செய்ய நம்ம எதுவுமே வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ பச்சரிசி நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் இதை ரேஷன் அரிசியில் கூட செய்யலாம், ரேஷன் பச்சரிசியில் கூட செய்யலாம், இல்லை மாவு பச்சரிசிலையும் செய்யலாம். இப்போது இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது மாவு. இப்போ இன்னொரு மிக்சி ஜாரில் 1 கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய், தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு இதை வடிகட்டிக்கலாம். நீங்கள் அப்படியே கூட சேர்க்கலாம், இல்லை இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணியும் சேர்க்கலாம். இதில் அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 100 கிராம் சர்க்கரை. இது எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா கரைச்சிக்கலாம். சர்க்கரை உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 100 கிராம் அளவு தான் சேர்த்துருக்கேன். இதை ஒரு 1/2 அன் ஹவர் இது நல்லா ஊறட்டும், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். சர்க்கரை நல்லா கரையணும். இதனால் இதை நல்லா நம்ம இது மாதிரி கரைச்சிட்டு இதை 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னும் ஒரு தட்டில் நம்ம எந்த தட்டில் வேக வைக்க போகிறோமோ அந்த தட்டில் நெய் தடவிக்கலாம். நெய் தடவிட்டு நம்ம வச்சுருக்க மாவை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதுக்கு மேலே நம்ம தேங்காய் வறுத்து போட போகிறோம். அதனால் ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு தேங்காவை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இதில் கடாயில் தான் நான் வேக வைக்க போகிறேன். அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் இட்லி குண்டானில் கூட வேக வைக்கலாம். அந்த தட்டு வந்து எதில் உங்களுக்கு வந்து வேக வைக்க பத்துதோ அதில் நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். வச்சுட்டு தட்டு வச்சுக்கலாம். தட்டு வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காவை போட்டு இதை ஒரு 20 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை மூடி போட்டு மூடி இது ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும்.
பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா வெந்துருச்சு. இது நல்லா ஆறணும். ஸோ இதை வெளியில் வச்சு நம்ம ஒரு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இதை பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இதை ஆறினப்புறமா நம்ம கட் பண்ணாதான் இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். நம்ம கட் பண்ணும்போது பாருங்கள், எவ்வளோ அழகாக கட் பண்ண வருது. நம்ம தேங்காய் வந்து வடிகட்டி சேர்த்ததுனால பாருங்கள், மேலே நல்லா வந்து ஜெல்லி மாதிரி லேயர் ஒன்று வந்திருக்கு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.